அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நாங்கள் ஷஹ்பான் மாதத்தின் இறுதி வியாழக்கிழமையில் இருக்கிறோம். இன்றைய நாள் மஹ்ரிபிலிருந்து நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் இந்த திக்ரை செய்தோம் என்றால் அல்லாஹு தாலா பல நன்மைகளை நமக்கு தருவான். இன்னும் நிமிடத்தில் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வான். இன்னும் நமக்கு இருக்கும் கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சினைகளையும் அல்லாஹ் போக்கி சுகமான வாழ்க்கையை தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்படியான ஒரு சிறந்த சூறாவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சூரா. இன்னும் கூறப்போனால் இந்த ஒரு சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எந்த விடயமாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னும் வீட்டில் நமக்கு பரக்கத் ஏற்படுகின்றது. நமக்கு மன நிம்மதியை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இது என்னுடைய வாழ்க்கையில் நடைபெறாது என்று ஒரு ஆசையை நாம் வளர்த்து வைத்திருப்போம். அவ்வாறான ஆசைகளை கூட அல்லாஹ் நமக்கு அவனுடைய உதவியை கொண்டு நிறைவேற்றி தருவான். அப்படியான ஒரு சிறந்த சூரா என்றே கூற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வியாழக்கிழமை மஹ்ரிபை நீங்கள் தொழுதுவிட்டு இந்த ஒரு அமலை செய்யுங்கள். ஏனென்றால் இன்றைய மஹ்ரிபிலிருந்து நாளைய ஜும்மாவுடைய நாள் தொடங்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தில் நாம் எந்த துஆக்களை கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூல் செய்கிறான். நாம் பல தேவைகளுடன் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் நம் தேவைகளை எத்தி வைத்து இந்த ஒரு அமலை அல்லாஹ்விடம் மன்றாடி நீங்கள் செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மிக வேகத்தில் அல்லாஹ் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். இன்ஷா அல்லாஹ் இன்று சஹ்பானுடைய கடைசி வியாழன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் ரமலான் மாதமாக இருக்கும். இன்னும் அதற்கு ஓரிரு நாட்கள் தான் உள்ளது. சுப்ஹான் அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த நேரம், அதிலும் ஷஹ்பான் மாதத்தில் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. அப்படியான நேரத்தில் இவ்வாறான ஒரு அமலை செய்து நீங்கள் அல்லாஹ்வை நெருங்குங்கள். மிக விரைவில் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். துஆக்களை மிக வேகத்தில் கபூல் செய்வான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், இந்த சூரா எனக்கும் என் அடியாருக்கும் இடையிலான பிரார்த்தனை. என் அடியார் என்னிடம் என்ன வேண்டுவாரோ அதை நான் வழங்குவேன் என்று. அதாவது இந்த சூரா எம் வாழ்க்கையில் நாம் எந்த தேவைக்காக ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். இவ்வாறாக பல சிறப்புகளை கொண்ட இந்த சூறாவை நாம் சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த சூரா சிறிய சூறாவாகவும் இலகுவாகவும் காணப்படுவதனால் நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் இந்த மகத்துவ சூரா பல பலன்களை கொண்ட சிறப்புமிக்க ஒரு சூரா. இந்த சூறாவை நாம் ஓதினாலே அல்லாஹ் நமக்கு பல பலன்களை தருகின்றான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஒரு சூரா இறங்கும் போது ஷைத்தான் ஒப்பாரி விட்டு ஓடினானாம். பாருங்கள், அப்படியென்றால் இது எவ்வாறான சிறப்புகளை கொண்ட சூரா என்று. இந்த சூறாவின் சிறப்பை பொருள் உணர்ந்து நாம் கடைபிடித்தோம் என்றால் அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்துள்ளான், நான் என் அடியானுக்கு வழங்குவேன் என்று. வாழ்க்கையில் ஒரு விடயம் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால் கவலைப்படாதீர்கள். வாழ்க்கையில் ஒரு விடயம் தடைப்படுகிறது என்றால் கவலைப்படாதீர்கள். அந்த தடை சிறப்பான அறுவடைக்கான விளைச்சலாக இருக்கலாம். எது நம்மிடமிருந்து எடுக்கப்பட்டாலும் எது நமக்கென்று கொடுக்கப்பட்டாலும் அதன் நன்மைகளையும் தீமைகளையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. அனைத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். நாங்கள் கேட்பது கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கிடைக்கவில்லை என்றால் 2 மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முதல் தேர்வு எங்களுடையது, இரண்டாம் தேர்வு அல்லாஹ்வுடையது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு அமலை செய்யுங்கள். மிக மிக இலகுவான அமல். நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒரு சூரா தான். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா ஃபாத்திஹா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين.
இவ்வாறான மகத்துவங்களை கொண்ட இந்த சூரா ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகளை பார்த்தால் அதிக சிறப்புகளை கொண்ட ஒரு முக்கியமான சூறாவாக காணப்படுகின்றது. பல்வேறான சூறாக்களுக்கு பல்வேறான சிறப்புகள் காணப்படுகின்றது. உதாரணமாக சூரா யாசின் அல் குர்ஆனின் இதயம் என்று கூறப்படுவதனை போல இந்த சூரா அல் குர்ஆனின் அன்னை என்று கூறப்படுகின்றது. இதனுடைய சிறப்புகளை நாம் ஆதாரபூர்வமாக நோக்கினால் முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் குர்ஆனின் அன்னை எனப்படும் சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதாமல் தொழுபவர்களின் தொழுகை நிறைவு பெறாது. எந்த அளவுக்கு சூரா ஃபாத்திஹா முக்கியமானது என்பதை இந்த ஹதீஸினூடாக விளங்கிக் கொள்ள முடியுமாக காணப்படுகின்றது. இவ்வாறாக அல் குர்ஆனின் முதல் அத்தியாயமாக காணப்படும் சூரா அல் ஃபாத்திஹா உம்முல் கிதாப் மற்றும் அஸ்ஸபல் மசானி. அஸ்ஸபல் மசானி என்றால் மீண்டும் மீண்டும் ஓதப்படும் 7 வசனங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் அபூதாவுத் ஹதீஸ் தொகுப்பில் பதியப்பட்டுள்ள இன்னும் ஒரு ஹதீஸ் அல் குர்ஆனின் சாரம்சம் இந்த சூராவில் அடங்கியுள்ளது. மேலும் சூரா அல் ஃபாத்திஹா ஒரு நோய் நிவாரணியாகவும் காணப்படுகின்றது. புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸின் படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாம்பு கடித்தவர் ஒருவருக்கு அல்லது விஷத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு ஒரு சஹாபி சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதினார்களாம். இதனை நபி அவர்களும் அங்கீகரித்துள்ளார்கள். மேலும் சூரா அல் ஃபாத்திஹா அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையே காணப்படும் அல்லாஹ்வின் கிருபை, அடியாரின் பிரார்த்தனை ஆகிய இரண்டும் காணப்படுகின்றது. அதாவது முன்னர் கூறியது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், சூரா அல் ஃபாத்திஹா எனக்கும் என் அடியாருக்கும் இடையிலான பிரார்த்தனை. என் அடியார் என்னிடம் என்ன வேண்டுவாரோ அதை நான் வழங்குவேன் என்று. மேலும் இந்த சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதுவதினால் கந்திஷ்டி, சூனியம் போன்றவற்றிலிருந்தும் எமக்கு இந்த சூரா பாதுகாப்பை தருகின்றது. சூரா ஃபாத்திஹா பாதுகாப்பு நோக்கங்களுக்காக ஓதப்படுகின்றது. சூரா அல் ஃபாத்திஹா என்பது ஒரு மிக உயர்ந்த சூரா. அதன் ஒவ்வொரு வசனத்துக்கும் சிறப்பும் ஆழ்ந்த இறை செய்தியும் உள்ளது. அனைவரும் இதனை மனனம் செய்து பொருள் அறிந்து ஓதி வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இன்றைய மஹரிபை நீங்கள் தொழுதுவிட்டு குறைந்தபட்சம் 100 முறை நிய்யத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இவ்வாறு நீங்கள் 100 முறை ஓதிவிட்டு, இரண்டாவதாக ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் கற்றுக் கொடுத்த ஒரு துஆ.
இந்த துஆ அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு சிறந்த துஆவாக காணப்படுகின்றது. அந்த துஆ என்னவென்றால், யா லத்தீஃபு பி ஹல்கிஹி, யா அலீமு பி ஹல்கிஹி, யா ஹபீரு பி ஹல்கிஹி, உல்துஃபி யா லத்தீஃபு யா அலீமு யா ஹபீர். யா லத்தீஃபு பி ஹல்கிஹி, யா அலீமு பி ஹல்கிஹி, யா ஹபீரு பி ஹல்கிஹி, உல்துஃபி யா லத்தீஃபு யா அலீமு யா ஹபீர். யா லத்தீஃபு பி ஹல்கிஹி, யா அலீமு பி ஹல்கிஹி, யா ஹபீரு பி ஹல்கிஹி, உல்துஃபி யா லத்தீஃபு யா அலீமு யா ஹபீர். இதனுடைய பொருள், லத்தீஃபு என்றால் நுட்பமானவன், அலீம் என்றால் அறிந்தவர், ஹபீர் என்றால் அருளாளர். யா லத்தீஃபு, நீ என் படைப்பினை மிக நுட்பமாக அறிந்தவனாய் இருக்கின்றாய். யா அலீம், நீ என் படைப்பினை ஆழமாக அறிந்தவனாய் இருக்கின்றாய். யா ஹபீர், நீ என் படைப்பினை முழுமையாக அறிந்தவனாக இருக்கின்றாய். எனக்கு கருணை மிக்க உதவியளித்து என் நிலையை மென்மையாக அருளை புரிவாயாக. இப்படியான சிறந்த ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்ட ஒரு துஆ. இதன் மூலம் அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளை கபூல் செய்தான். நம் பிரச்சினைகளை நீக்கி அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரும் ஒரு சிறந்த துஆவாக இது காணப்படுகின்றது. இந்த இரண்டு அமலை செய்வதன் ஊடாக நோய்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது. முதலில் மஹ்ரிப் தொழுதுவிட்டு அதே இருப்பில் 100 முறை சூரா ஃபாத்திஹாவை ஓதிவிட்டு அதை தொடர்ந்து யா லத்தீஃபு பி ஹல்கிஹி, யா அலீமு பி ஹல்கிஹி, யா ஹபீரு பி ஹல்கிஹி, உல்துஃபி யா லத்தீஃபு யா அலீமு யா ஹபீர். இதனையும் 33 முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த ஷஹ்பானுடைய மாதத்தில், நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும் மாதத்தில் இந்த அமலை செய்து அல்லாஹ்விடம் கையேந்தும் போது அல்லாஹ் நம் கைகளை வெறும் கைகளாக அனுப்ப மாட்டான் இன்ஷா அல்லாஹ். மேலும் ஒரு முக்கியமான விடயம், இந்த அமல்களை செய்யும் போது முழு ஈமானுக்கு மட்டுமே பலன் கிடைக்கும். அதனால் ஈமானோடு உறுதியோடு ஓதுங்கள். நாம் எவ்வளவோ அமல்களை செய்கிறோம், ஆனாலும் என் அமல்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று கூறுபவர்கள் இருக்கின்றனர். நாம் எவ்வளவு அமல்கள் செய்கிறோம் என்பதல்ல விடயம், நாம் சிறிய அமலை செய்தாலும் பெரிய அமலை செய்தாலும் இதில் அல்லாஹ் நம்பிக்கையை தான் பார்க்கிறான். அதனால் நாம் ஒவ்வொரு அமலை செய்யும் போதும் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையுடன், எனது ரப்பு எனக்கு வெற்றியை தருவான் எனும் நம்பிக்கையுடன் அமல்களை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறந்த அமலை வாழ்க்கையில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இன்றிலிருந்து செய்யத் தொடங்குங்கள். அதாவது நீங்கள் இன்று மஹ்ரிபை தொழுதுவிட்டு சூரா அல் ஃபாத்திஹாவை 100 முறை ஓதுங்கள். அதைத் தொடர்ந்து ஹிர் அலைஹிஸ்ஸலாம் கற்றுத்தந்த இந்த துஆவை 33 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடம் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் கண்ணீருக்கு அந்த ரப்பு பதிலை தருவான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில் தான் கூறியிருக்கிறேன் என்று நம்புகிறேன். எல்லோரும் இந்த அமலை செய்ய முயற்சி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த சிறப்பான அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.